ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் வந்து உங்களுக்கு கொத்து கொத்தாக வந்து பூக்கள் வந்து பூக்கிறதுக்கு தான் நான் ஒரு டிப்ஸாக சொல்கிறேன். இது வந்து மீன் அமிலம். இது செலவில்லாத ஒரு நீர் உரம்னு கூட சொல்லலாம். கெமிக்கல் இல்லை. இது நம்மளே வந்து வீட்டில் மண்டவளமும் மீன் கழிவுகளை வச்சு செய்கிறது. அவ்வளோ ஒரு எஃபெக்ட் கொடுக்கும். ஆனால் டைரெக்டாக வந்து இது கொடுக்கக்கூடாது. தண்ணியில் கலந்து டைரெக்டாக செடி மேலே நம்ம கலந்து விட்டு அடிக்கணும். அது நிறையா பேத்துக்கு தெரிய மாட்டுது. மீன் அமிலனாலே பயப்படுறாங்க. ஆனால் வந்து என்னோட ரிசர்ச் படி இதை வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு சும்மா ஒரு அரை ஸ்பூன், அப்படி இல்லாட்டி 5 லிட்டர் தண்ணிக்கு ஒரு ஸ்பூன் அப்படி கலந்து வேறு பகுதியில் ஊற்றி விட்டால் அவ்வளோ நல்லா இருக்குது. அது மாதிரி செடிகள் மேலும் தெளித்து விட்டாலும் நிறைய கொத்து கொத்தாக வந்து பூக்கள் பூக்குது, என்னோடய ரிசர்ச்சு. அப்புறம் இன்னொரு மெத்தடு நான் ஃபாலோ பண்ணேன். வாங்க, காய்கறி கழிவுகளை வந்து நம்ம ஊற வச்சு 3 நாளைக்கு ஒரு தடவை எல்லாம் இங்கே பாருங்களேன், பழங்கள், லெமனு, உருளைக்கிழங்கு தொலி, தக்காளி தொலி, பூக்கள் சாமிக்கு போட்டது, என்னென்ன வேஸ்டேஜ் கீழே போடுறீங்களோ அதை ஃபுல்லாக 3 நாள் நல்லா ஊற வச்சு அந்த இது அரிசி கழுவின தண்ணி, பருப்பு தண்ணி, பருப்பு கழுவின தண்ணி, பருப்பு ஊற வச்ச தண்ணி, பாசிப்பயிர் ஊற வச்ச எல்லாத்தையுமே வந்து சுண்டல் ஊற வச்ச தண்ணி எல்லாமே வந்து நான் 3 நாள் மோர் இதோட 2 கிளாஸு சேர்ந்து நல்லா 3 நாள் புளிக்க வச்சுக்கிட்டேன். இதை மறுபடியும் மறுபடியும் ஏன் இந்த பதிவை போடுறேன்னா, இப்போ அந்த தண்ணியோட மீன் அமிலத்தை சேர்த்து நான் வந்து தெளித்து விடுவேன். இல்லாட்டி வேர் பகுதியில் ஊற்றி விடுவேன். நிறைய மொட்டுக்கள் வந்து கொத்து கொத்தாக வந்து பூக்குது. அந்த ப்ரூஃபை தான் நான் வந்து உங்களுக்கு இன்றைக்கி காட்ட போகிறேன். இப்போ வந்து இதில் வந்து தண்ணியை கலந்து ஊற்ற போகிறேன். ஊற்றி செடிகளுக்கு வேர் பகுதியில் ஊற்ற போகிறேன். இதில் வந்து 2 மூடி, ஒரு பெரிய வாளிக்கு 2 மூடி நல்லா கலந்து அடித்து நல்லா கலக்கி விட்டு வேர் பகுதிகளுக்கு ஊற்றுனா பூக்கள் வந்து இப்படி தாங்க பூக்கும். இந்த காட்டுறீங்க ப்ரூஃபை. இங்கே பாருங்க, டெய்ஸி கொத்து கொத்தாக பூக்குது. இது ஒரு பிங்க் கலர் டெய்ஸி, அதுவும் கொத்து கொத்தாக பூக்குது. கொத்தாக பூக்கிறது காரணம் இந்த உரங்களில் ஒன்று. இவ்வளவு செழிப்பாக வருதுக்கெலாம் லாஸ்ட் வீக் வந்து இப்படி பண்ணி தெளிச்சு விட்டனால இப்போ நான் உங்களுக்கு இதை காட்டிட்டு ப்ரூஃபை காட்டுறேன். செடிகள்லாம் அவ்வளோ செழி இலையில வந்து நல்லா ஊற்றி மொட்டுக்கள் வைக்கிது. நல்ல மண்ணுக்கள். லாஸ்ட்டு வீக் வந்து மீன் அமிலத்தை கலந்து இந்த நீர் உரம் கொடுத்தேன். அவ்வளோ மொட்டுக்கள்ங்க புதுசாக. இது வந்து 1 மந்த் ஆச்சு. அவ்வளோ மொட்டுக்களோடு இருக்குது பாருங்கள் ப்ரூஃபு. அவ்வளோ க்யூட்டாக இருக்கா. கண்டிப்பாக அந்த நீர் உரம் மீன் அமிலத்தை நீர் உரத்தோடு சேர்ந்து கொடுங்க. அதே மாதிரி மல்லிகை பூக்கும் கொத்து கொத்தாக பூக்கிறதுக்கு ஒரு டிப்ஸு தாங்க. ஒருத்தவங்க கமெண்டில் கேட்டாங்க, மல்லிகைப்பூ வந்து கொத்து கொத்தாக பூக்கன்னா நல்லா கட் பண்ணி விட்ருங்க. கட் பண்ணி விட்டால் நல்லா தளிரும். 18 க்ரோ பேக் தானேங்க வச்சுருக்கேன். இங்கே பாருங்கங்க, எல்லாத்துலேயும் வந்து மொட்டுக்கள் விட்றா. இந்த பாருங்களேன், ஒரு கொத்துலேயே வந்து எத்தனை மொட்டுக்கள். இதிலே வந்து எனக்கு 15, ஒரு கொத்தாக 15ங்க. ஒன்றொன்னா வந்து மலருது. ப்ரூஃப் இது மீன் அமிலத்தோடு சேர்த்து அந்த காய்கறி கழிவுகளும் சேர்த்து இது பண்ணதான். இன்னொரு ப்ரூஃபு, ஜெரி பழம்னா ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து பூக்காமல் இருந்துச்சு. இந்த அதுகளும் வந்து பூக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் மீன் அமிலத்தை வந்து காய்கறி கழிவுகளோட நல்லா மூணு இது தண்ணியை ஊற வச்சு நம்ம என்றைக்கு 3 நாள் கழித்து கொடுக்க போகிறோமோ அந்த தண்ணிகளை வந்து மீன் அமிலத்தை கலந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு செடிகளுக்கும் ஒவ்வொரு டப்பா வீதம் கொடுத்தீங்கன்னா அவ்வளவு அறுவடை கிடைக்குங்க. இது 95% வந்து நான் உறுதின்னு சொல்லுவேன். இந்த பதிவு பார்த்தவங்க இதை கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணுங்கள். மீன் அமிலத்தை நிறையா விற்கிறாங்க, இல்லாட்டி நீங்களாக கூட தயாரிக்கலாம். தயாரிக்க முறையை வந்து நான் இன்னொரு பதிவில் போடுறேன். அவ்வளவு ப்ரூஃபுங்க. இதுவும் ஒரு கொத்து கொத்தாக பூக்குது பாருங்க. இதுக்கெல்லாம் வந்து இந்த நீர் உரம் தாங்க. இந்த பாருங்க, ஒரு குட்டி தொட்டியில் நம்ம அந்த தண்ணியை தான் வருது. எந்த கெமிக்கல் உரமும் நான் வந்து சேர்க்கலை. 100% ட்ரூவாக தான் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், அவ்வளவு கொத்து கொத்தாக இருக்குது எல்லாத்துலேயுமே. எல்லா பூக்களுமே வந்து எனக்கு மீனமிலம் அந்த தண்ணியை ஊற வச்சு காய்கறி கழிவுகளை ஊற வச்சு கொடுக்குறனால அவ்வளோ ப்ரூஃபு காட்டிக்கிட்டு தான் இருக்கேன். என்னோடய பதிவுகளை கண்டிப்பாக பாருங்கள், பார்த்து உங்கள் தோட்டத்துக்கு யூஸ் பண்ணுங்கள். இப்போ நான் தோட்டத்தவே ஃபுல்லாக காட்டுறேன். இந்த மீனமிலம் கொடுத்தனால அவ்வளோ செழிப்பாக இருக்குங்க. 1 வீக் கழித்து நல்லா ப்ரூஃப் வந்து உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்க, கருவேப்பிலையெல்லாம் அவ்வளோ செழிப்பாக இருக்குது. அப்படியே எங்கிட்ட ஒரு அரளி பாருங்க. இதெல்லாம் வந்து புதுசாக கட்டிங் அடித்தது, அவ்வளவு செழிப்பாக இருக்குது. காட்டுறேன் ஃபுல்லாக. இந்த சைடு கீரையெல்லாம் நல்லா வருதுங்க செழிப்பாக ஃபுல்லாக. இங்கே பாருங்க, இதை விட ப்ரூஃப் என்னங்க? மீனமிலத்தை கண்டிப்பாக வந்து தண்ணியில் கலந்து விட்டு அடிக்கலாம். நல்லா செடி மேலே வந்து கொஞ்சமாக ஸ்ப்ரே பண்ணலாம். இல்லாட்டி இது வந்து நல்ல ஒரு பாதுகாப்பு. மீனமிலம் தெளிக்கிறதுக்கு பயப்படுறாங்க, செடிகள் கருகிருன்னு. ஆனால் இந்த மெத்தடு வந்து நம்மளுக்கு வேர் பகுதியில் ஊற்றும் போது நல்ல மகசூல் தருதுங்க. பாருங்கள், அதுமாதிரி இந்த பாருங்கள், அடுக்கு அடுக்கு குண்டு மல்லியெல்லாம் மொட்டு விட ஆரம்பிச்சிச்சுங்க. ஃபுல்லாகவே எல்லாமே மொட்டு விட ஆரம்பிச்சிச்சு. ஒரு குட்டி மொட்டு, இதெல்லாம் இலை உதிர்ந்தோம். இங்கே பாருங்க, காய்கள் நல்லா பெருக்குது. அத்திப்பழம் ஃபுல்லாக செழிப்பாக இருக்குது. மொட்டு செம்பருத்தி மொட்டெல்லாம் பாருங்கள், அவ்வளவு அவ்வளவு ஒரு இதாக இருக்குது. இதெல்லாம் இந்த இலைகள் கருகிச்சு. இந்த மீனமில ஊற்றுனோன்னா அவ்வளவு தளிர் விடுறாங்க சூப்பராக. கட்டிங்லேயே அழகான ஒரு செம்பருத்தி. அதுக்கடுத்து மாதுளத்துக்கும் நான் வேர் பகுதியில் ஊற்றி விட்டேன். 8 இன்ச்சு க்ரோ பேக்கு தான். இங்கே பாருங்க, ஃபுல்லாக பூ தாங்க, இலை உதிர்ந்தாலுமே. அதனால் கண்டிப்பாக வந்து இந்த மீன் அமிலத்தை வந்து தயாரித்து இல்லாட்டி வாங்கி நீங்கள் என்ன பண்ணணும், அந்த காய்கறி கழிவில் நல்லா கலந்து விட்டு அடிங்க. வாங்க, இப்போ எப்படி கலக்கிறதுன்னு பார்க்குறோம். இப்போ இதில் தாங்க நான் இது செஞ்சு வச்சுருக்கேன் மீன் அமிலம். இது நம்ம சேர்த்து வச்சது 3 நாளாக இன்றைக்கி வரையும் நான் காய்கறி கழிவு பூக்கள் நான் எடுத்து வச்சுக்கிருவேன். 2 மூடி மட்டும் ஊற்றி கலக்க போகிறேன். எடுத்துகிட்டு சேஃபாக மூடி வச்சிடணும். வாரத்துக்கு ஒரு தடவை கொஞ்சம் திறந்து ஏர் போகிற மாதிரி வைக்க. நாங்கள் இப்போ மீன் அமிலம் இங்கே பாருங்க, இது ஒரு ஸ்பூனுங்க, 2 ஸ்பூனு கலந்துட்டேன். வேணா நான் 3 ஸ்பூன் கூட. ஆனால் தண்ணி வந்து நல்லா கலந்துடணும். கலந்த பிறகு நான் காட்டுறேன். இந்த தண்ணியை நல்லா கலந்துட்டேங்க. ஓஸில் விட்டு தண்ணியை நல்லா பாருங்கள். 3 மூடி வச்சுக்கோங்க. இப்படி பெரிய ஒரு வாளியில் வந்து நல்லா கலந்துக்கோங்க. நல்லா கையை வச்சு பிசைஞ்சு விட்டு ஒன்றும் செய்யாது. ஐயாயிரம்லாம் படக்கூடாது. நம்ம வந்து யூஸ் பண்ணுற காய்கறி கழிவு தான். இதாங்க இன்றைக்கி கொடுக்கக்கூடிய நீர் உரம். இப்படி தனியாக ஒரு வாளியில் மோந்து எல்லா செடிகளுக்கும் கொடுத்தா கண்டிப்பாக வந்து ஈல்டு எடுக்கலாம். இந்த காய்கறி கழிவு தண்ணியோட மீன் அமிலத்தை கண்டிப்பாக கலந்து நீங்களும் வந்து நிறைய அறுவடை பெறுங்க. நம்ம தோட்டத்தை அப்படியே ஒரு பார்வை பார்க்கலாம். அவ்வளோ செழிப்பாக இருக்கும். இதுவும் என்னோடய மாடி தோட்டத்திலோட நீர் உரத்தின் ரகசியம்தான். வேர் பகுதியில் நல்லா கொஞ்சம் கொஞ்சம் எல்லா செடிகளுக்கும் ஊற்றி விடுங்க. அவ்வளோ மொட்டுக்கள் வைக்கும், செழிப்பாக இருக்கும். ஃபுல்லாக கவர் பண்ணுறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அதிக மகசூல் பெற நம்ம மீன் அமிலத்தை வந்து நீர் உரத்தோடு கலந்து கொடுங்க. கண்டிப்பாக அதிகமான மகசூல் பெறுவீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.